தேசிய தின அணிவகுப்பின் நேரடி ஒளிபரப்பு முதல் முறையாக பாடாங்கிலிருந்து மரினா பேக்கு நீட்டிக்கப்படுகிறது. பாடாங், மரினா பே என இரண்டு இடங்களிலும் ஒத்திசைவுடன் நடைபெறவுள்ள நிகழ்ச்சிகள் பார்வையாளர்களை உற்சாகப்படுத்தவிருக்கிறது.
இந்த வருஷத்தின் கொண்டாட்டங்களை நிறைய சிங்கப்பூரர்களுக்கு கிட்ட கொண்டு போகிறதுக்கு நாங்கள் விரும்புகிறோம். படாங் மற்றும் மரினா பே சுற்றி இருக்க இடங்களில் ஒரு அற்புதமான தேசிய தின அணிவகுப்பை நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
எடுத்துக்காட்டாக, சிவப்பு சிங்க வான்குடை சாகச வீரர்கள் பாடாங்கில் இறங்கும் அதே நேரம் மரினா பேயில் கடற்படை முக்குளிப்பாளர்கள் தண்ணீரில் குதித்து திறனை வெளிப்படுத்தவிருக்கின்றனர். ஆகஸ்ட் 9ஆம் தேதி பாடாங்கில் நடைபெறும் நிகழ்ச்சியில் எப்படியும் 27,000 பேர் திரள்வர் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கூடுதலாக 200,000 பேர் நிகழ்ச்சிகளை காண புதிய ஏற்பாடு வகை செய்யும். பாடாங்கில் நடைபெறும் நிகழ்ச்சி மரினா பேயிலுள்ள பெரிய திரைகளிலும் நேரடியாக ஒளிபரப்பாகும். மாஜுலா சிங்கப்பூரா என்ற கருப்பொருளை கொண்ட இவ்வாண்டு தேசிய தின கொண்டாட்டம் சிங்கப்பூரின் 60 ஆண்டு கால வரலாற்றை பறைசாற்றவிருக்கிறது. அணிவகுப்புக்கான நுழைவுச் சீட்டுகளுக்கு விண்ணப்பிக்க விரும்புவோர் மே 28ஆம் தேதி முதல் ஜூன் 9ஆம் தேதி வரை இதனை செய்யலாம். தேசிய தினம் தொடர்பான அண்மை தகவல்களுக்கு தமிழ் முரசுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். தமிழ் முரசுக்காக கி. ஜனார்த்தனன்.